திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற அற்புத மந்திரத்தை கூறி மகிழுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். கவலையே படாதீர்கள். அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கிற அம்பலவாணனுடைய மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நீங்கள் அருமையாக, பெருமையாக, நலமாக, வளமாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லைச்சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமான் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று இரண்டாம் திருமுறையிலே திருவாழ்கொளி புத்தூர், நேற்று நாம் திருவாழ்கொளி புத்தூர் திருச்சிற்றம்பலம் பார்த்தோம். இன்றும் இந்த இரண்டாம் திருமுறையிலே 94வது பதிகம் நான்காவது பாடம். பஞ்சி நுந்துகில் பஞ்சி நுந்துகில் அன்ன பைங்கழல் சேவடியுடையார் குஞ்சி மேகலை உடைய கொந்தனிவேல் வலனுடையார் அஞ்சும் வென்றவர்க்கு அணிய அஞ்சும் வென்றவர்க்கு அணிய ஆணையூரி உடையார் வஞ்சி நுண்ணிடை உடையார் வாழ்கொளி புத்தூருளரே. வஞ்சிக்கொடி போன்ற நுண்ணிய இடையை உடைய மகளிர்களெல்லாம் வாழ்கிறார்களாம். எங்கே? திருவாழ்கொளி புத்தூர்ல வஞ்சிக்கொடி போன்ற நுட்பமான இடையினை உடைய மகளிர்கள் வாழக்கூடிய வாழ்கொளி புத்தூர் இறைவன் பஞ்சினாலே என்ற துகில் போன்ற சேவடிகளை உடையவர். அவர் திருவடி அப்படியே பஞ்சு மாதிரி மென்மையான தன்மையை உடையது. சடைமுடியிலே ஆடையை தரித்தவர். பூங்கொத்துக்கள் சூடிய வேலை வெற்றிக்கு அடையாளமாக கொண்டவர். ஐம்பொறிகளை வென்றவர்க்கு அணிமையிலே இருப்பவர். ஐம்பொறிகளை வென்றவர்க்கு அணியன அண்மையிலே இருப்பவர், பக்கத்திலே இருக்கக்கூடியவர். யானை தோலை போர்த்தியவர். சேவடியினுடைய மென்மைத்தன்மையை சொன்னார் பஞ்சின் மெல்ல. குஞ்சி மேகலையுடையார்ன சைவ துறவியர்கள் சடைமுடி மறைக்கும் கல்லாடையை குறித்தது போல. சடைமுடியை மறைக்கக்கூடிய கல்லாடை குஞ்சிமேல் கல்லையுடையார் என்று இருந்தது. மகளிர் இடையிலே அணிவது மேகலை. இங்கு குஞ்சி என்பது தலைமை. திருச்சிற்றம்பலம். பஞ்சினுள் துயில் அன்ன பைங்கழல் சேவடி உடையார் குஞ்சி மேகலை உடைய கொந்தனி பேர்களுடைய அஞ்சும் வென்றவர்க்கு அணிய மெய்வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்பறிகளையும் வென்றவர்க்கு அவர் அண்மையிலே இருப்பார். ஆணையேறு உடைய வஞ்சி நுண்ணிடை உடைய வாழ்கொளி புத்தூருளரே. ஏ திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாழ்கொளி புத்தூர் சென்று அங்குள்ள பெருமானை வணங்கி பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.